எல்லாத்துக்கும் வணக்கம் வியூவர்ஸ். நம்ம இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான் போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து ஏகாதசி விரதம் மார்கழி மாதம் கடைசியாக வரப்போகுது. இதுதான் மார்கழி மாதம் விரதம் கடைசி விரதம், அதாவது ஏகாதசி விரதம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு அதோட வரலாறையும் அதோட என்னென்ன கதைகள் இருக்குன்னு பற்றியும், ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிற முறையும் பற்றியும், ஏகாதசி விரதம் அன்னைக்கு சாப்பிட்ற உணவுகள் பற்றியும், என்னென்ன தவிர்க்கணும் பற்றியும் வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசுறது போல் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை நான் சொல்லிட்டு போயிடுறேன். வேறு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்போ சண்டை போயிட்டே இருக்கும். அது மாதிரி தான் இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா அரக்கர்களுக்கும் தேவருக்கும் வேறு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா உலக போர் மிக்க சண்டை வந்து இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கையை பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாத்தையும் அடித்து துன்புறுத்தி பார்த்தீங்கன்னா வச்சுருக்கான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களால் தாங்க முடியல இந்த ஒரு கொடுமையை. அதனால பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான்கிட்ட போயிட்டு, விஷ்ணு பகவான் விஷ்ணு பகவான் எங்களை ஒரு வீடை உடைக்கிறான், இப்படி எங்களை அடிச்சு துன்புறுத்துறான், எங்களை கொல்ல பார்க்குறான், இவன் வந்து யாகத்தை கூட ஒழுங்காக செய்ய முடியல, உங்களை கூட ஒழுங்காக கும்பிட்றதுக்கு விட மாட்டேங்கிறான், எங்களோட பூசை எல்லாம் செய்கிற டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு எங்களை வந்து குழப்பி விட்றான், அதனால சொல்லி அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பகவான் தாராள மனசு தாராள பிரபுல அவர் சொல்றாரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பயப்படாமல் இருங்க, என்னோட உடம்புல இருந்து ஒரு அவதாரத்தை நான் இப்போ தோற்றுவிப்பேன், அவங்க பெ பெண் உருவ உருவமாக தான் வருவாங்க, அந்த பெண் பார்த்தீங்கன்னா இந்த அரக்கரை வந்து அழிப்பாங்கன்னு சொல்லி ஒரு பெண்ணை வந்து அவர் உடம்புல இருந்து எடுத்து வெளியே விடுறாரு. அப்படியே அந்த பெண் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரக்கனை கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சமாதி கட்டி விட்டுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு பகவானும் பார்த்தீங்கன்னா அப்படியே வரம் ஒன்று இப்படியே கொடுத்து விடலான்னு சொல்லி வரம் ஒன்று கொடுக்குறாரு. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த விரதம் அன்னைக்கு என்னை யார் யாரெல்லாம் வழிபாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து பாவத்தை போக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்பி நியூஸ் வாங்கி கொடுத்து விடுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அம்பரீஷன் ஒரு அந்த நேரத்தில் ஒரு பக்தர் வந்து விஷ்ணு பகவானை வந்து ஏகாதசி விரதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் அழகாக வந்து அந்த விரதத்தை அனு அனுஷ்டிக்கிறாரு. ஆனால் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட என்னன்னா அந்த துர்வாச முனிவர்கிட்ட அவர் ஆக போகிறாரு. வேற ஒன்றும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா இவர் வீடு வீட்டில் வந்து நேற்று வந்து ஏகாதசின்னு வைங்களேன், நேற்று வந்து ஏகாதசியை முடிச்சுக்கிட்டு அடுத்த நாள் இன்னைக்கு வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா துவாதசி அன்னைக்கு படையல் போட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும்னு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம துர்வா துர்வாச முனிவரும் வராரு. அவர் வந்து ரொம்ப கோபமான ஆள். அவர் டக்குன்னு வந்தோடனே எனக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே நம்ம அம்பரீஷனும் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் இருக்குது சாமி, நீங்கள் போயிட்டு கையை அலம்பிட்டு வாங்க, நான் வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு போக சொல்கிறாரு. ஆனால் நம்ம வந்து இப்படி மரியாதை செஞ்சது கடைசியில் பெரிய தப்பாக போயிடணும் அவருக்கு தெரியலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா துர்வா துர்வாச முனிவரும் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொன்னாலும் நேரம் ஓட ஓட வரவும் இல்லை, ஆள் என்ன ஆகுனாருன்னே தெரியல, மாயமாக மந்திரமாக தெரியல, டைம் அப்படியே போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பரீஷனுக்கு ஒரே கவலையாக இருக்குது, என்னன்னா நம்மளோட திதியை வேற முடிக்கணும், இல்லாட்டி நம்ம ஏகாதசி விரதம் இருந்ததுக்கே பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலை கவலையில் இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா முனிவரத்துக்கு முனிவர் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாலும் அவமரியாதை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து சரியில்லை. ஏன்னா ஒரு ராஜா வந்து அம்பரீஷன் வந்து ஒரு ராஜா வேறு. ஏன்னா பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவர் வ- வர்றதுக்கு முன்னாடி ராஜாவே அப்படி சாப்பாடுலாம் சாப்பிட்டு இருந்தால் அதை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வராங்க, நாம சாப்பிட்டுட்டு இருந்தால் என்ன நினைப்பாங்க, ஐயோ சாப்பாடு கூட உட்காந்து நம்மள கணக்கு எடுக்காமல் சாப்பிட்றாங்களே அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இவரும் சாப்பிடாம பெரிய குழப்பத்தில் இருக்காரு. அப்போ தான் ஒரு யோசனையும் ஒரு மண்டைக்கு எட்டுது, நம்ம சாப்பிட வேணாம், வெறும் ஒரு துளி தீர்த்தத்தை மட்டும் நம்ம வந்து குடிப்போம், அப்போ சாப்பிட்ட மாதிரி தானே கணக்காகும் அப்படின்னு சா வாயால் ஒரு ப- தீர்த்தத்தை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி வாயால் ஒரு தண்ணியையும் வாயில விடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா கோபத்தில் துர்வாசர் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் அவர் யானை கண்ணில் பார்த்தீங்கன்னா இவன் என்ன செஞ்சான்னு விளங்கிச்சு. அந்த ராஜா தண்ணி குடிச்சதை தெரிஞ்சுக்கிட்டு, என்னடா என் நான் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து சாப்பாடு சாப்பிடணும்னு தண்ணி சுற்றி குடிச்சிட்டே, இதுக்கு பெரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை முடிக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோர கோ கோவப்படுறாரு. அதனால அவர் ஜ- சிவபெருமான் தான் அவர் துர்வாச முனிவர் ஏன்னா அந்த சி- ஏன்னா கொண்டை கட்டிக்கிட்டு இருப்பாரு ஜடாமுடியில. அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அந்த முடியை பிடிங்கி அவர் மேலே எறிகிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர பூதம், அதுவும் பார்த்தீங்கன்னா பேய் மயக்க வேற அளவுக்கு பயப்படுற ஒரு பூதம் வந்து வெளியே வந்து அவரை வந்து கொல்ல போகுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பரீஷன் பயப்படவே இல்லை. நான் வந்து நாராயணனை கும்பிட்டு இருக்கேன், எனக்கு சிவ- மகாவிஷ்ணுவோட சக்தி இருக்கு, நான் வேற லெவல் பவர்காரன் அப்படின்னு சொல்லி பயப்படாம கை கூப்பி அவரை மு- வணங்கிட்டு அப்படியே விஷ்ணுவை வணங்கிட்டு பயத்துல நிற்கிறாரு. நான் சொன்ன மாதிரிக்கு அவர் வந்து நான் வந்து விஷ்ணு பக்தன்னு சொல்லி ப- கெத்தா நிற்கல, பயந்தாக்குல நான் அப்பா சாமியை காப்பாத்துன்னு சொல்லி அவர் மண்டாடி விஷ்ணுவை கும்பிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரம் வந்து திபு திபுன்னு தொ- அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி சுற்றிட்டு வந்துச்சா, சுற்றி சுற்றிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூதம் இருக்கே, அந்த பூதத்தை வந்து அப்படியே பொசுக்கி கிசுக்கி அப்படியே வெட்டி கிட்டி தூ கொன்று பிடிச்சா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த துர்வாசனை வந்து துர்வாசனையும் வந்து ஆரம்பிச்சுட்டு அந்த ஒரு ஸ்ரீ சக்கரம் சி- விஷ்ணுட்டு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவத்துக்கே ஆள் நம்பர் ஒன் வந்து நம்ம துர்வாசன். அவரே இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விரதத்தோட பவரை வந்து அந்த தெரிஞ்சுக்கிட்டு பயந்து ஓடிடுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இதில் சொல்ல வர விஷயம் ஒன்றுன்னா, நான் வந்து விஷ்ணுவோட பக்தன் அப்படின்னு என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அவர் பயந்த வாக்குல சாமியை கும்பிட்டாரு தானே. அதனால விஷ்ணு பார்த்தீங்கன்னா அவரை வந்து காப்பாற்றணும் அப்படி ஸ்ரீசக்கரம் வந்து அந்த துர்வாசரை கொண்டுட்டாரு. இதுக்கு அர்த்தம் என்னன்னாங்க, நம்ம ஏகாதசி ஏகாதசி விரதம் இருக்கிறது வந்து மகா சிவராத்திரி விரதம் இருக்கிற மாதிரி தாங்க. அது மாதிரி இந்த இது ரொம்பவே பவருங்க. அதனால வந்து நம்ம ஏகாதசி விரதத்துட்டு ப மகிமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வி- வி- ஒரு கதையை நான் சொன்னேங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து சாட்ஜிபிடியில் இல்லை, ஜெமினியில் போட்டு ஏஐயில் போட்டு எடுத்த கதை தான். பாருங்க எவ்வளோ ஒரு அர்த்தமாக இருக்குது பாருங்க. நம்ம சும்மா நினச்சி இருப்போம், என்னடா அந்த வி- நம்ம வீட்டில் உள்ள பெரிய அம்மா அம்மா இருக்கா அப்பா அம்மா இருக்காங்க, என்னடா இவங்க ஏகாதசி விரதம் வந்து இருக்காங்க, அதெல்லாம் போய் கதை அதில் ஒன்றும் நடக்காதுன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏகாதசி விரதத்தோட பவரை இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு விரதம் வச்சா இப்படியெல்லாம் நடக்குமான்னு. சரி நடக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம மனசுக்கு திருப்தியாக இருந்து நடந்தால் நல்லா இருந்தால் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சாமியை கும்பிட்டே போதான் இருக்கு. அதனால இனிமேல் யாசி விரதம் இருக்கிறோன்னா விரதம் இருக்கும், நல்லதே நடக்கும். அன்பே சிவம். சரியா?
அப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே அந்த ஒரு கதையும் முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ விஷ்ணு பகவான் டக்குன்னு தோற்றம் கொடுக்குறாரு. அதாவது அவதாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்கு வந்து அம்பஸ் என்று இடத்துக்கிட்ட வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவரும் ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லைங்க, நான் பார்த்தீங்கன்னா எனக்கு பக்தனுக்கு நான் வந்து அடிமையாக தான் இருப்பேன். நீ ஆனால் தப்பு பண்ணிட்ட, அந்த சக்கரத்தை நிறுத்தணும்னா நீ மறுபடியும் அம்பஸ்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னிப்பையும் கேட்க வைக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம துர்வாசம் வந்து வேற வழி இல்லாமல் அம்பரீஷன் காலில் போயிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா விஷ்ணு டு பக்தர்னால செய்ய வழி இல்லாமல் போயிட்டு அது துர்வாசர் மன்னிப்பு கேட்கிறாரு. எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்பாரா இல்லையே. இது காரணமே பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் சொன்ன விஷயம் தாங்க. நான் வந்து எல்லாருக்கும் அடிமை, அதாவது பக்தர்களுக்கு அடிமை. அதனால என் பக்தரை நீ கை தொட்ட வெட்டுன மாதிரி கதையில சொல்ற மாதிரி சொல்லி விட்டுறாரு. அதனால பயந்துட்டு போயிட்டு அவர் காலையும் விழுகிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா முனிவரும் அப்படி கும்பிட்டனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீ சக்கரமும் சிவ இது நம்ம விஷ்ணுவிட்ட அந்த கையிலேயே போயிட்டு நின்னுக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கதையும் அப்படியே எண்ட் ஆகுதுங்க. சரியா? சரி, அந்த கதையை விட்டு நம்ம நாளைக்கு வந்து ஜனவரி பதினாலுக்கு என்ன விரதத்தில் செய்யணும், என்னென்ன உணவு சாப்பிடணுங்கிறத நம்ம இப்போ பார்க்கணுமே. அதனால அதுக்கு போவோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை வேற வருது. அது வேற சிக்கல், வீடை வேணும் துப்புராக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சு இருப்பீங்க. பயப்பட தேவையில்லைங்க. நீ வீடை துப்புராக்கணும் பரவாயில்ல, நீங்கள் விரதத்தையே இருந்துக்குங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஓ போகியாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வந்து உணவை முடிஞ்ச வரைக்கும் அரிசி உணவு சாப்பிடாம பழங்கள் பாலெல்லாம் சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா யாரையும் திட்டாமல் கோவப்படாமல் அப்படியே இருந்துக்கிட்டும். ரொம்பவும் தூங்காமல் ஒரு ஒரு ஹவர் சரி நம்ம சாமி பாட்டு இல்லாட்டி ஸ்பாட்டிஃபை யூடியூப்பில் சரி சாமி யூடியூப் பாடல்களை கேட்டுட்டு இல்லாட்டி அந்த கிருஷ்ண பாடல்கள் உள்ள புத்தகங்களை வாங்கி படிச்சுக்கிட்டு அப்படி சரி செஞ்சுக்கிறேங்க. அப்படியே போன சரி எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொன்று விஷயம் நான் வந்து எடுத்து உங்களுக்காக ஒரு ஒரு விஷயம் வச்சுருந்தேன் உங்களுக்கு சொல்கிறதுக்காக, அதையும் நான் இப்போ சொல்கிறேன், கே மறக்காமல் கேட்டுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு வந்து சும்மா நம்ம உணவு முறையில் வந்து கணக்காக கவனமாக இருக்கணும். அதனால என்னென்ன உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். முதல்ல என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். பெஸ்ட்டு வந்து இருக்கிறதே வந்து அரிசி உணவுகள். அதாவது பார்த்தீங்கன்னா சோறு, இட்லி, தோசை இதெல்லாம் வந்து நாளைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு புராணங்கள் சொல்லுது. அதுதான் ஐதீகமும் வேறு. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு அரிசியில தான் அசுரன் வந்து வாசம் செய்ததாக ஒரு கற்பனை, ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த அரக்கன் உள்ள அந்த அரிசியை சாப்பிட்டா நம்மளுக்கும் அரக்க குணம் வந்துடும். அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நாளைக்கு அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது இன்னொன்று அறிவியல் ரீதியாக பார்த்தா அரிசி டக்குன்னு செரிக்காதனால அதையும் சாப்பிடக்கூடாது, மந்தமாக இருக்கும். இன்னொன்று அந்த தூக்கம் வரணுனால நாளைக்கு அரிசி வகைகள் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதோடு சம்மந்தப்பட்ட சாப்பாடுன்னா தோசை, இட்லி, அதில் செஞ்ச அந்த பூ இடியாப்பம், அடுத்து வந்து சோறு, பிரியாணி அப்படின்னு சொல்லி சா எதுவும் சாப்பிடக்கூடாது. மச்சமும் சாப்பிடக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு வகை வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அதுவும் மாவு சாப்பாடு, அதுலேயும் அரக்கம் இருக்கிறனால சாப்பிடக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணெய் கொண்டு இந்த அரக்கட்டு ரத்தத்தால் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதை சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா அந்த அரக்கட்டு குணம் வந்து நம்மளுக்கு வந்ததுனால அந்த வெங்காயம் பூண்டை வந்து நாளைக்கு வந்து விஷ்ணு பக்தர்கள் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சா சாப்பிடாம இருந்தால் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா விரத ஸ்பெஷல் உணவாக பார்த்தீங்கன்னா அரிசி இல்லாமல் என்னென்ன சாப்பிட்லான்னு நிறைய லிஸ்ட்டே இருக்குது. நீங்கள் பயப்படலாம், என்னடா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான் எந்த நாளைக்கும் சோறு தானே சாப்பிடுவேன், இந்த நாளுக்கு நான் பருப்பு கறி தானே எங்கள் வீட்டில் வைப்பாங்க, நான் என்னடா செய்யறதுன்னு நினச்சிருந்தா பயப்படாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே உணவுகள் இருக்குது. பழங்கள் நீங்கள் வேண்டிய அளவு திங்கலாம். வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா அப்படின்னு எல்லாத்தையும் திங்கலாம். அடுத்து பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் பார்த்தீங்கன்னா குடித்தா வயிறுக்கு நிறைவாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சும்மா டீ குடிக்க பிஸ்கட் சாப்பிட்றது நல்லா கம்மி, சர்க்கரை சாப்பிட்டு அப்படியே பாலை குடிச்சாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்படி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து சம்பா கோதுமை ரவை அல்லது ஜவ்வரிசி, அதாவது பார்த்தீங்கன்னா சவ்வரிசி கஞ்சி குடிங்க. இல்லாட்டி உப்புமா சாப்பிடுங்க. இல்லாட்டி கிழங்கு வகை. எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா வந்து இது சாப்பிடுவார், மரவள்ளி கிழங்கு. அது மாதிரி நீங்களும் மரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை கிழங்குன்னு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதான் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பார்த்து சாப்பிட்டுக்கணும். அடுத்து நீர்ச்சத்து உள்ள நான் காய்கறி, பூசணிக்காய், சவு சவு, புடலங்காய் அப்படின்னு நீர்ச்சத்து உள்ள மரக்கறி சாப்பிடலாமா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து காலை நேரத்தில் சாப்பிட்றது போல். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் என்னென்ன சாப்பிட்றதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்நாக்ஸ் வகையாக என்னென்ன சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இளநீர் நாளைக்கு பார்த்தீங்கன்னா போகி பண்ணதுனால எல்லாம் களைப்பாக இருப்பீங்க. அதனால இளநீர் நாளைக்கு குடிச்சிக்கிட்டும் அப்படியே விரதத்தை இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை அப்படின்னு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரவைக்கு பார்த்தீங்கன்னா பால் பழம் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டம்ளர் பால் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிக்கலாம். முக்கிய மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து நாளைக்கு வரது நிர்ஜல ஏகாத ஏகாதசினால தண்ணீர் கூட குடிக்காமல் இருந்தால் நல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கஷ்டமாக இருக்கணும், தண்ணி கிண்ணியெல்லாம் குடிச்சிட்டு செய்யுங்க. கடைசியாக சொன்னால் பார்த்தீங்கன்னா அந்த பால் பழம் பாருங்க, கொஞ்சம் பால் பழங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் ரொம்ப சாப்பிடாத சொன்னீங்க. அதில் பார்த்தீங்கன்னா விரதத்தை வந்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் இல்லாட்டி பழங்கள் சாப்பிட்டு தான் விரதத்தை முடிக்க சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு வந்து நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்கீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா சுவாமியை நல்லா குளிச்சு குளிச்சுட்டு சுவாமியை வந்து கும்பிட்டு ஓம் நாராயணன் மந்திர பழங்களை படிச்சுட்டு கொஞ்சம் முடிஞ்சால் பகவத்கீதையும் படிச்சுட்டு அப்படியே கீழே உட்காந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு பழங்களை சாப்பிட்டு இந்த விரதத்தை முடிக்கலாம் ஓம் நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு. நான் முதல் ஒன்று சொன்னேன்னு கா பழங்கள் அந்த பால் சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை அதெல்லாம் இல்லை, பாலும் இந்த பழங்களும் சொன்னேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை உணவுக்கு ஏற்றது. அதனால அதை மெயினாக வந்து சாப்பிட்ருங்க காலை உணவாக. நன்றி வணக்கம். இதை தான் கடைசியாக சொல்லலாம்னு நினச்சி. நன்றி வணக்கம், பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ஓம் நம சிவாய, ஓம் நாராயணா.